இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனங்களே, இந்த காலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் Hope from Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் நாங்கள் திரும்பி வருவோம் என்ற தலைப்பில் தியானிப்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வசனங்களை நிதானத்தோடு வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, அப்ரஹாம் கர்த்தரிடமிருந்து வாக்குத்தத்தம் பெற்று 25 ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின் தனது 100வது வயதில் தேவன் அருளிய ஈசாக்கை தனக்கு தகன பலி கொடுக்கும்படியாக தேவன் அப்ரஹாமிடம் கேட்க, அப்ரஹாம் கர்த்தரிடம் மறு பேச்சு பேசாமல் தனது வீட்டிலும் யாரிடம் சொல்லாமல் அடுத்த நாள் காலையில் அதிகாலையிலே எழுந்து தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போகிறான். பிரியமானவர்களே, இது சாதாரணமான சோதனை அல்ல. அப்ரஹாமிடம் ஏராளமான ஆடுகளும் காளைகளும் இருந்தும் தேவன் அவைகளை வாங்கிக் கொள்ள பிரியமாயில்லை. சங்கீதம் 50:9 வசனத்தில், உன் வீட்டில் இருந்து காளைகளையும் உன் தொழுவங்களில் இருந்து ஆட்டுக்கடாக்களையும் நான் வாங்கிக் கொள்வதில்லை என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவனுக்கு தேவை நம்மிடம் இருக்கின்ற அரிதானவைகள் அல்லது நம்மிடம் இருக்கும் அவருக்கு பிரியமில்லாத பழக்கங்களை விட்டு விடுவதுதான். குடிப்பதை விடுவோம், மற்றவர்களின் குடும்பத்தை கெடுப்பதை விடுவோம். நாம் ஆமானாக இருந்தால் எஸ்தர் நமக்கு எதிராக எழும்புவதற்கு முன் மனம் திரும்புவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் தியாகத்தோடு கூடிய கீழ்ப்படிதலை விரும்புகிறார். ஈசாக்கு வாக்கு பண்ணப்பட்டு அப்ரஹாமுக்கு கிடைத்த அரிய பொக்கிஷம் கொடுத்தவரே திருப்பி கேட்கிறார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று யோபுவின் வசனம் நமக்கு நினைவில் வரலாம். தேவ ஜனமே, அதே அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்றான். இந்த வசனத்திலே அப்ரஹாம் திரும்பி வருவோம் என்ற திடமான விசுவாசத்தில் பேசுவதை காணலாம். இதற்கு முக்கிய காரணம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, வானத்தில் இருக்கும் நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக்குவேன் என்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அப்படியே விசுவாசித்ததால் கர்த்தர் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார். வீட்டை விட்டு கிளம்பிய 3ஆம் நாளில் அப்ரஹாம் தகன பலிக்கு தேவையான கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கை சுமந்து வருமாறு கொடுக்கிறார். இயேசு சிலுவையிலே அறையப்படுவதற்கு முன் தன் சிலுவையை இயேசுவே சுமந்தது போல ஈசாக்கு இப்போது கட்டைகளை சுமக்கிறான். மரித்த இயேசு 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தது போல இன்று பலிபீடத்தில் ஈசாக்கு காக்கப்படுவான்.
என்பது இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு நிழலாக சொல்லப்பட்டதோ என்று நினைக்க தோன்றுகிறது. இருவரும் நடந்து கொண்டே போகும்போது ஈசாக்கு ஆபிரகாமை நோக்கி பாசத்தோடு, என் தகப்பனே என்றான். அதற்கு அவனும் பாசத்தோடு, என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது ஈசாக்கு, இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். ஆபிரகாமுக்கு இருதயம் வெடித்திருக்கும். ஆனாலும் கர்த்தருக்கு முற்றிலும் தியாகத்தோடு கீழ்ப்படிய தீர்மானித்த அவனுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியவில்லை. அவனுடைய ஆவியும் இருதயமும் நொறுங்கி போயிருக்கும். ஆனாலும் பதில் சொல்ல வேண்டுமே. கனத்த இருதயத்தோடும் விசுவாசத்தோடும், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். பிரியமானவர்களே, சங்கீதம் 51:17 தேவன் ஏற்கும் பலிகள் நொறுங்குண்டதும் நறுங்குண்ட ஆவிதான், தேவன் அவைகளை புறக்கணிக்க மாட்டார் என்று வாசிக்கிறோம். அப்ரஹாம் பலிபீடத்தில் அடுக்கின கட்டைகளின் மேல் தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி கிடத்தினான். ஈசாக்கு தப்பி ஓடவில்லை, முரண்டும் பிடிக்கவில்லை. அப்ரஹாம் கடைசியாக ஒரு முறை தன் ஏக சுதனை உயிரோடு பார்த்துவிட்டு கத்தியை எடுக்கிறான். பிரியமானவர்களே, பரலோகமே ஆச்சரியப்பட்டிருக்கும். கர்த்தரும் தேவ தூதர்களும் பார்த்திருப்பார்கள். அப்ரஹாமின் விசுவாசமும் அவனுடைய கீழ்ப்படிதலும் இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. பின்பு தேவ தூதன் அப்ரஹாமை தடுக்க ஈசாக்குக்கு பதிலாக ஏற்கனவே கர்த்தரால் ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த ஆட்டுக்கடாவை பலி கொடுத்து விட்டு உங்களிடத்துக்கு திரும்பி வருவோம் என்ற வார்த்தையின்படி அப்ரஹாமும் ஈசாக்கும் திரும்பி வருகின்றனர். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு தியாகத்துடன் கீழ்ப்படியுங்கள். உங்களால் முடியும் என்கின்ற பொருத்தனைகளுடன் கீழ்ப்படியுங்கள். நிச்சயமாய் நம்முடைய தேவைகள் எல்லாம் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். எங்கள் தேவைகளை பார்த்துக் கொள்கின்ற யெகோவா ஈரே, உமக்கே ஸ்தோத்திரம். தேவன் தாமே நம்மை நடத்துவாராக. ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னும் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை நாங்கள் காணும்படியாக செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, அப்ரஹாமின் சந்ததியான நாங்கள் விசுவாசத்தில் உறுதியாக நின்று அப்ரஹாமின் ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தயவு செய்வீராக. உமக்கே நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தினந்தோறும் எங்களை உம் பிரசன்னத்தினால் மூடி மறைத்து பாதுகாத்து ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆசீர்வதித்து விசுவாசத்தில் பலப்பட நடத்துகிற அன்பிற்காய் உமக்கே சகல துதி கன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.